Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் குழந்தைக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணுமா? அப்போ கண்டிப்பாக இதை கொடுங்க. ஏன்னா இது இது சாப்பிடும் போது நல்ல மெமரி பவர் இருக்கும். நான் இப்போவே பாப்பாவுக்கு இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைபர் இருக்குது, அப்புறம் ஃபுல் அயன் கண்டென்ட்டும் இருக்குது, ரிச் ப்ரோட்டீன் கூட. அது இல்லாமல் இதில் இது சாப்பிடும்போது நல்ல எனர்ஜிக்காக இருப்பாங்க. கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருந்தே பாப்பாங்களுக்கு ஏன் நான் கொடுக்கலான்னு சொல்கிறேன்னா, ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்கும்போது இப்போ இருந்தே இது நம்ம கொடுத்தோம்னா போக போக நல்லா மெமரி பவர் டெவலப் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த பீன்ஸ் பெரியவங்க சாப்பிடும்போது சுகர் கண்ட்ரோல் ஆகும், கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் ஆகும், ப்ரெஷர் கம்மியாகுங்க. இப்போ பாப்பாவுக்கு நான் வந்து நேற்று வந்து இது தான் நான் கொடுத்தேன். நேற்று கொடுக்குறது இன்றைக்கி அப்படியே ஒரு ஒரு நாளுக்குள்ள வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீ இது எப்படி நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிற ஃபுல் வீடியோ வந்து லிங்க் கொடுக்குறேங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.